ரெடியா? அன்பார்ந்த தோழர்களே, வருகின்ற ஜூலை 9 வேலை நிறுத்தம், அது குறித்து நம்முடைய அனைத்து சங்கங்களும் முழுமையான தயாரிப்பு நிலையில் இருக்கின்றார்கள் என்று எண்ணுகின்றோம். நம்முடைய மாநில மாநாட்டில் கூட இது குறித்து நம்ம விவாதித்து தமிழகம் முழுவதும் புதுச்சேரி முழுவதும் இந்த வேலை நிறுத்தத்தை சிறப்பாக நடத்துவது என்று நாம முடிவு செஞ்சிருக்கிறோம். காரணம், பல போராட்டங்களை நடத்தியிருக்கிறோம், பல வேலை நிறுத்தங்களை செஞ்சிருக்கிறோம். ஆனால் இந்த ஜூலை 9 வேலை நிறுத்தம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. காரணம், ஏதோ சாதாரண கோரிக்கைக்காக அல்ல, அடிப்படையான விஷயங்களை வைத்து நாம இந்த வேலை நிறுத்தத்தை மேற்கொள்ள இருக்கிறோம். காரணம், இன்று 2-3 பிரச்சனைகள் தான். ஒன்று, அரசாங்கத்துடைய, ஒன்றிய அரசாங்கத்துடைய தொடர்ந்த மக்கள் விரோத பொருளாதார கொள்கைகள். இந்தியா வளர வேண்டிய நாடு, உலகத்திலேயே பெரிய பொருளாதாரமாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்ம கனவு. அரசு திருப்பி திருப்பி சொல்றாங்க, இந்தியா பெரிய அளவில் வளர்ந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி. ஆனா யதார்த்தமாக பார்க்கும்போது நிலைமை அப்படி இல்லை. இந்தியாவில் சிலர் வளர்கின்றார்கள், ஆனா இந்தியா வளருதுன்னு சொல்ல முடியாது. ஜிடிபி புள்ளி விவரம் சொல்றாங்க, ஆனா அதனுடைய பலன் பெரிய முதலாளிகளுக்கு சார்பாக தான் இருக்கு. அதே நேரத்தில் உலகத்திலேயே அதிகமான ஏழைகள் இருக்கக்கூடிய நாடு நம்முடைய நாடு என்று அறிக்கையெல்லாம் வரும்போது ரொம்ப மனத்துக்கு வேதனையாக இருக்கு. அது மாதிரி ஏழ்மை அதிகரித்து கொண்டிருக்கு. கடந்த 10 ஆண்டுகளில் 17% ஏழைகளுடைய எண்ணிக்கை அதிகமாயிருக்கு, ஏழ்மை அதிகமாயிருக்கு. இது புள்ளி விவரம் பார்க்கும்போது இந்தியா வளருது என்று சொல்ல முடியாது. அதே மாதிரியாக இன்றைக்கு எல்லா விதமான அறிக்கைகளும் குளோபல் ஹங்கர் இண்டெக்ஸ் அப்படிங்கிறாங்க. அதாவது அடுத்த வேளை சாப்பாடு கூட இல்லாத பட்னியில் இருக்கிறவங்க, அந்த பட்டியலை பார்க்கும்போது 135 நாடுகள்ல இந்தியா 122வது இடத்துல இருக்கு. அப்போ இந்தியா வளருது என்று எப்படி சொல்ல முடியும்? சில இந்தியர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க என்பதுதான் பார்க்கிறோம். இது இந்தியாவுடைய அடிப்படையான அரசியல் சாசன கோட்பாடுகளுக்கு அப்பாற்பட்டது. அந்த ஏழை பணக்கார வித்தியாசத்தை குறைக்கணும் என்பதுதான் நம்முடைய லட்சியம். ஆனா அது அதிகமாயிட்டு இருக்கு அந்த இடைவெளி. ஒரு சிலர் அதிகமாக வசதி படைத்தவர்களாக, மறுபக்கத்துல பெரும்பான்மையான மக்கள் ஏழ்மையில இன்றைக்கு உழன்று கொண்டிருக்கிறாங்க. அப்ப அந்த ஏழை பணக்கார வித்தியாசம் அதிகமாயிருக்கு. இதை குறைப்பது தான் நம்முடைய நாட்டுடைய குறிக்கோளாக இருக்கணும். ஆனா இந்த பொருளாதார கொள்கை முதலாளிகள் சார்பாக இருக்கு. பட்ஜெட்ல பார்க்கிறோம், நிறைய சலுகை கொடுக்குறாங்க. அந்த சலுகை எங்க போறதுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா பெரும் முதலாளிகளுக்கு. ஏழைகள் மீது வரிச்சுமை அதிகமாயிட்டே இருக்கு. ரெண்டாவது, இந்தியா அதிகமான இளைஞர்கள் இருக்கக்கூடிய நாடு.
அப்ப அந்த இளைஞர்கள் என்ன தேவை? வேலை வாய்ப்பு தேவை. அப்ப வேலை வாய்ப்பு உருவாக்க வேண்டும். 60 ஆண்டுகள் பார்க்கிறோம்னு சொன்னா இந்தியா எவ்வளவு வளர்ந்ததோ ஜிடிபியில, அதுல ஒரு சரிபாதிக்கு வேலை வாய்ப்பு உயர்ந்தது. அப்போ குரோத் அண்ட் ஜாப் அப்படின்னு பார்த்தோம், ஜாப் ஓரியன்ட் குரோத். அதுக்கு பிறகு 80-90களில் பார்க்கும்போது ஜாப்லெஸ் குரோத், வளர்ச்சி இருந்தது, வேலை இல்லை. இப்ப பார்த்தீங்கன்னா ஜாப் லாஸ் குரோத், வளர்ச்சி இருக்கு ஆனா வேலை குறையுது. வேலையில்லா திண்டாட்டம் இந்தியாவில் 40 ஆண்டுகளுக்கு இல்லாத ஒரு கடுமையான மோசமான ஒரு வேலையில்லா திண்டாட்டத்தை பார்க்கிறோம். அப்ப இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு எங்க கிடைக்கும்? தனியார் கொடுப்பாங்களா, அரசாங்கம் பொதுத்துறை கொடுக்குமா? எல்லாருக்கும் தெரியும், தனியார்கள் வந்து லாபத்துக்கு இருக்குன்னு சொன்னா வேலையை குறைப்பாங்க. அதுவும் இன்றைக்கு வந்து பல விதமான முயற்சிகள் மூலமாக அவங்க ஆட்களை இல்லாம இன்றைக்கு தொழில் உற்பத்தி செய்து லாபம் சம்பாதிக்கணும்னு பார்க்குறாங்க. அப்போ வேலை வாய்ப்பு வரணும்னு சொன்னா அரசு தான் பொறுப்பெடுக்கணும். அப்போ அதுக்கான திட்டங்கள், அதுக்கு அடிப்படையான திட்டம் என்ன? அரசு துறையில நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கணும், பொதுத்துறையில கிடைக்கணும், ரயில்வேல கிடைக்கணும், எல்ஐசியில கிடைக்கணும், பேங்க்ல கிடைக்கணும், ஜிஐசியில கிடைக்கணும். ஆனா இங்கெல்லாம் வேலை வாய்ப்பு குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. இங்கு கூட அரசு துறையில கூட பொதுத்துறையில கூட நிரந்தர ஊழியர்களுக்கு பதிலாக ஒப்பந்த ஊழியர்களை கொண்டு வராங்க குறைந்த ஊதியத்துக்கு அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப அரசாங்கமே வேலை வாய்ப்பு உருவாக்கவில்லைன்னு சொன்னா இந்தியாவுடைய இளைஞருடைய எதிர்காலம் என்ன? அவங்க தான் இந்தியாவுக்கு எதிர்காலம். அவங்க வேலை இல்லாம இன்றைக்கு பார்க்கிறோம், அதிகமாக படித்த இளைஞர்கள், பட்டதாரிகள் எப்படிப்பட்ட பாதுகாப்பு இல்லாத வேலை அதெல்லாம் இருந்துக்கிறான்னு பார்க்கிறோம். ஆகவே வளர்ச்சி வரணும், அது மக்களுக்கு உதவியாக இருக்கணும். அதே மாதிரியா இந்தியாவில் ஏழை பணக்கார வித்தியாசம் குறையணும். இதெல்லாம் வந்து நாம தொழிற்சங்க கோரிக்கை இல்லை, இந்தியாவில் நம்ம எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட we the people of India நாம் ஏற்படுத்திய அரசியல் சாசன சட்டத்தில் இருக்கிறது தான். அது மாதிரி வேலை வாய்ப்பு. மூன்றாவது விலைவாசி. விலைவாசி ஏறுதுன்னா யாரை பாதிக்குது? எல்லாருக்கும் தெரியும், சாதாரண மக்களை, மாத ஊதியத்தையே நம்பி இருக்கக்கூடிய தொழிலாளியை. பெரும் முதலாளிகளுக்கு வேலை, அதாவது விலைவாசி உயர்வுனால ஒன்றும் அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் விலைவாசி ஏறிக்கிட்டே இருக்கு. புள்ளி விவரத்தை பார்த்தாலும் சரி, மார்க்கெட்ல பார்த்தாலும் சரி, விலைவாசி ஏறுது. அப்போ விலைவாசியை கட்டுப்படுத்தணும். அதை மாதிரி விலை கிடைக்குது, குறைஞ்சபட்ச ஒரு ஊதியம் தேவை இல்லையா? குறைஞ்சபட்ச ஊதியம் இல்லாமல் எப்படி அவன் வாழ்க்கையை வந்து தொடர முடியும்? ஆனால் அந்த குறைந்தபட்ச ஊதியத்தை இன்னைக்கு நிர்ணயம் செய்யாமல் ரொம்ப குறைவான அளவுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை இன்றைக்கு குறைவான ஊதியத்தை கொடுக்கக்கூடிய அதிகாரத்தை நிர்வாகத்துக்கு அரசு கொடுக்க விரும்புகிறாங்க. இப்போ ஒரு பக்கம் தவறான பொருளாதார கொள்கை, மறுபக்கம் வேலையில்லா திண்டாட்டம், மூணாவது விலைவாசி ஏற்றம், நாலாவது பார்க்கணும்னு சொன்னா இந்த கொள்கைகள் தவறு.
உலகமயமாக்கல், தனியார் மயமாக்கல், தாராளமயமாக்கல், இது ஒரு 30-35 ஆண்டுகளாக இந்தியாவில் தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வராங்க. இந்த அரசு மட்டுமல்ல, முன்னாடி இருந்த அரசும் சரி. அதை நம்ம எதிர்க்கிறோம். அப்ப எதிர்க்கிறது யார்? அதுல முன்னணியில் இருப்பது பார்த்தீங்கன்னா தொழிலாளி வர்க்கம், தொழிற்சங்கம். அப்ப இவங்க தான் தகராறு பண்றாங்க. அதன் காரணமாக தான் நம்மளை வந்து ஆந்தோலன் ஜீவி, போராடுவது தான் இவங்க வேலை என்று நம்மளை இன்றைக்கும் கிண்டல் செய்யறாங்க அரசுல ஆட்சியில் இருப்பவங்க. அப்போ இவங்க போராடுறாங்கன்னா போராட்டத்தை எப்படி வந்து மழுங்கடிக்க செய்வது, எப்படி பலவீனப்படுத்துவது? போராட்டம் யார் மூலமா வருது? தொழிற்சங்கத்தின் மூலமாக. அப்ப தொழிற்சங்க உரிமைகளை பலவீனப்படுத்தினால் தொழிலாளி போராட முடியாது. ஒரு பக்கம் அவனுக்கு நெருக்கடி கொடு, சுமை கொடு, தொழிற்சங்கத்தில் விலகிடுவான். இல்லை என்று சொன்னா இன்றைக்கு தொழிற்சங்கத்தினுடைய உரிமைகளை மழுங்கடிக்க செய்யணும். அதுதான் பார்க்கிறோம். லேபர் ரிஃபார்ம்ஸ், எக்கனாமிக் ரிஃபார்ம் பார்க்கிறோம். பேங்க் துறையிலும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பேங்கிங் ரிஃபார்ம்ன்றாங்க. என்ன சொல்றாங்க? இந்த லேபர் ரிஃபார்ம் முன்னாடி பார்க்கலாம். பேங்கிங் ரிஃபார்ம்ஸ் அப்படின்னு சொன்னா பேங்க்ல நல்லா இன்னும் நாடு வளர்ச்சிக்கு உதவக்கூடிய நிறுவனங்களாக மாற்றினா அது வந்து ரிஃபார்ம்ஸ் சொல்லலாம். ஆனா ஏற்கனவே 1969லிருந்து AIBEA போராடி தனியார்கிட்டமிருந்து பொதுத்துறைக்கு வந்து தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளாக மாறி இன்றைக்கு நாடு முழுவதும் கிளைகள் வியாபித்து அதன் மூலம் மக்களுக்கு சேவை செய்து மக்களுடைய சேமிப்புக்கு பாதுகாப்பு கொடுத்து எது இன்றைக்கு கடன்கள் இன்றைக்கு மறுக்கப்பட்டதோ அதெல்லாம் முன்னுரிமையாக நெக்லெக்டட் செக்டார் பிரையாரிட்டி செக்டாராக மாறிடுச்சு. விவசாயத்துக்கு, வேலை வாய்ப்புக்கு, பெண்களுடைய அவங்களுடைய முன்னேற்றத்திற்காக, கிராமப்புற வளர்ச்சிக்காக கல்வி, சுகாதாரம், அடிப்படை வசதி, கட்டுமானம் இதெல்லாம் ஒதுக்கப்பட்டது. இப்போ முன்னுரிமையாக கொடுக்குறோம். அந்த பொதுத்துறை வங்கிகளை தனியாருக்கு கொடுக்கணும். யார் இந்த தனியார்கள்? இவங்க தான் இன்றைக்கு வங்கியுடைய கடன்களை வாங்கி கடனை கட்டாம ஏமாத்திக்கிட்டு இருக்கிறான். இன்னைக்கு தேதிக்கு இவ்வளவு கடன்களை ரத்து செய்த பிறகும் சுமார் 4 லட்சம் கோடி ரூபாய் இருக்கு. உண்மையில அது 25 லட்சம் கோடி. ஆனா அதெல்லாம் ரத்து செய்து ரத்து செய்து தள்ளுபடி செய்து பெருமுதலாளிகளுக்கு கடைசியில் 4 லட்சம் கோடி இருக்கு. இவங்க தான் இன்றைக்கு பேங்கை வாங்குவாங்க. ஒரு பேங்க் விற்பனை செய்தா சாதாரண ஒரு குடிமகன் பேங்கை வாங்க முடியுமா? அப்ப பெரும் முதலாளிகள் அவங்க கடனை கொடுத்து திருப்பி கட்டாம ஏமாத்தி அதே முதலாளிகள் வங்கியில வாங்கிடுவாங்க. அப்ப வங்கிக்கு வந்த பிறகு மக்கள் சேமிப்பு அரசாங்க வங்கியில மட்டுமே 140 லட்சம் கோடி ரூபாய் சேமிப்பு இருக்குன்னு பார்க்கிறோம். அந்த சேமிப்பு பாதுகாப்பு, அது சாதாரண மக்கள் கடன் கொடுப்பது அப்படின்னு சொன்னா பொதுத்துறையில இருந்தாதான். இந்த பேங்க் அவங்க கிட்ட கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா அவங்களுக்கு தேவையான ஆட்கள் கடன் கொடுப்பாங்க, அதிக வட்டியில கடன் கொடுப்பாங்க, லாபம் சம்பாதிக்க முயற்சி செய்வாங்க, மக்களுக்கு நன்மை கிடையாது. அப்போ பொதுத்துறை வங்கிகளை தனியார் மயப்படுத்தக்கூடாது. அது வங்கிகள் மட்டுமல்ல, இந்தியாவுடைய வளர்ச்சி இந்த 78 ஆண்டுகள் இருக்குன்னு சொன்னா அதுக்கு அடிப்படையே இந்தியாவோட பொதுத்துறை தான்.
அடிப்படையான எல்லா துறைகள்லையும் பொதுத்துறை தான் இன்றைக்கு அவங்க வந்து உதவி செஞ்சிருக்கிறாங்க. அந்த பொதுத்துறையை ஒன்று ஒன்றா தனியார் மயம் செய்கிறாங்க. அதில் அரசாங்கத்துறை மூலதனம் குறைக்கிறாங்க. இப்போ அது மானிட்டைசேஷன் அப்படின்னு சொல்லி விற்பனை பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து நல்லது கிடையாது. எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இது ஒரு பெரிய சொல்ல வல்லுநர்கள் மூலமாக சொல்ல வேண்டிய விஷயமே கிடையாது. அதே மாதிரி இதெல்லாம் எதிர்க்கிறோம், இதெல்லாம் மக்களுக்கு சொல்கிறோம். அதனால அவங்க கோபம் வந்து இப்போ தொழிலாளி வர்க்கத்தின் மீது, தொழிற்சங்கத்தின் மீது. அப்போ தொழிற்சங்கத்தை நடத்த விடாம போராட முடியாம அவங்க மீது தாக்குதல் தொடுத்தா அவங்க போராட முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால தான் லேபர் ரிஃபார்ம்ஸ். அப்போ அந்த லேபர் ரிஃபார்ம்ல என்ன சொல்றாங்க, எல்லா சட்டங்கள் ஒரு 100 வருடங்களாக இந்திய தொழிலாளி வர்க்கம் போராடி போராடி தொழிற்சங்கம் போராடி அடிப்படையான சில உரிமைகள் வச்சிருக்கிறோம். தொழிற்சங்கத்தை துவங்கலாம், தொழிற்சங்கத்தை நடத்தலாம், தொழிற்சங்கத்தின் மூலமாக போராடலாம், குறைஞ்சபட்ச ஊதியம், சம்பள பட்டுவாடா சட்டம், அது மாதிரி பெண்களுக்காக இன்றைக்கு மெட்டர்னிட்டி லீவ் அந்த மாதிரியாக இருக்கின்றது, வேலை நேரம், அது மாதிரி provident fund, gratuity, workman compensation, இப்படி பல உரிமைகளை வாங்கி வச்சிருக்கிறோம். இப்போ இதெல்லாம் இன்றைக்கு பலவீனப்படுத்தக்கூடிய முயற்சியில தான் ஒரு 4 சட்ட கோப்புகள், லேபர் கோடு அப்படின்னு சொல்றாங்க. அதுல அடிப்படையா நம்ம பார்க்க வேண்டியது தொழிலாளி அப்படின்னா யாரு தொழிலாளி? இப்போ வங்கித்துறையில பார்க்கிறோம், நம்ம ஒர்க்மேன் அப்படின்னு போடுறோம். பைபார்டட் செட்டில்மெண்ட் நம்ம பார்த்தோம்னா ஒர்க்மேன் ஒர்க்மேன் அப்படின்னு போடுறோம். நம்மளாம் ஒர்க்மேன் தொழிலாளி. அப்போ அந்த டெஃபினேஷனே இப்போ மாற்றணும்னு சொல்றாங்க. ஏற்கனவே இப்போ ஆஷா ஒர்க்கர்ஸ், அங்கன்வாடி ஒர்க்கர்ஸ் இது போன்ற பலர் இருக்கிறாங்க. அது மாதிரி சுகாதாரத்துறையில் இருக்கிறாங்க. அவர்களெல்லாம் இன்றைக்கு ஏற்கனவே தொழிலாளி இல்லைன்னு சொல்றாங்க. இது முன்னாடி இது மாதிரி சொன்னாங்க, ஆசிரியர்கள் தொழிலாளி இல்லை. அப்ப யாரு தொழிலாளி? அப்ப தொழிலாளி இல்லை தொழிலாளி இல்லை நம்மள டெஃபினேஷனை மாத்திட்டாங்கன்னு சொன்னா அப்ப இந்த சட்டங்களே நமக்கு பொருந்தாது. இது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், தொழிற்சங்க சட்டம் ரொம்ப முக்கியம். 1926ல இருந்து இந்தியாவில் இருக்கு, 100 வருஷமா இருக்கு. இப்போ அந்த தொழிற்சங்கம் துவங்குவதற்கான சட்டத்திட்டங்களை மாற்ற போறாங்க. நிர்வாகத்துடைய தயவுல தான் தொழிற்சங்கத்தை பதிவு செய்ய முடியும்னா தொழிற்சங்கம் ஆரம்பிக்க முடியுமா? அந்த மாதிரி பல துறைகளில் இன்றைக்கு அந்த தொழிலாளர்களாலேயே தொழிற்சங்க தலைவர்களாக இருக்க முடியாது, நிர்வாகத்துடைய கெடுபிடி. அப்போ வெளியாட்களை வைக்கிறோம். இப்ப வெளியாட்களை வைப்பதில் அவங்க வந்து நெருக்கடி கொண்டு வராங்க. அப்போ தொழிற்சங்கத்தை துவங்க முடியாது, தொழிற்சங்கத்தை நடத்த முடியாது. அதை மீறி தொழிற்சங்கம் நடத்திட்டோம், எதிர்த்து போராடணும். விலைவாசியை கட்டுப்படுத்து, வேலை கொடு, குறைஞ்சபட்சம் ஊதியம் கொடு, உரிமை கொடு அப்படின்னு போராடணும்னா ஸ்ட்ரைக்கு.
அப்போ அந்த வேலை நிறுத்தம் செய்யக்கூடிய உரிமையை பாதிக்கக்கூடிய அளவுக்கு இப்போ தொழிற்சங்கம் ஒரு கூட்டம் போட்டு முடிவு செஞ்சா வேலை நிறுத்தம் செய்யலாம். ஆனா இப்போ அது வந்து பேலட் பேப்பர், ரகசிய வாக்கெடுப்பின் மூலமாகத்தான் அப்படின்னா, இப்ப வங்கித்துறையில நம்ம 10 லட்சம் பேர் இருக்கிறோம். United Forum of Bank Union ஒரு முடிவு செய்கிறோம், அடுத்தா ஸ்ட்ரைக்கில் போகிறோம். இப்போ இந்த 10 லட்சம் ஊழியர்களுக்கும் கிளைகளுக்கு போய் அரசாங்க அதிகாரிகள் நீங்க ஸ்ட்ரைக்கில் போக தயாரா இல்லையா என்று அவங்க வந்து வாக்கெடுப்பு எடுத்து அதை வந்து எண்ணிக்கை போட்டு அதுக்கு பிறகு எப்போ அவங்க அனுமதி கொடுத்து நம்ம எப்போ ஸ்ட்ரைக்கில் போகிறது? அப்போ ஆரம்பிக்க முடியாது, யூனியன் ஆரம்பிக்க முடியாது, யூனியன் நடத்த முடியாது, யூனியன் ஸ்ட்ரைக்கில் போக முடியாதுன்னா எதுக்கு யூனியன்? அது மாதிரி வேலை நேரம், நம்ம ஊதியம் எல்லாமே வேலை நேரத்தோடு இணைக்கப்பட்டது. பேங்க்ல நம்ம சம்பளம் வாங்குறோம்னு சொன்னா 6.5 மணி நேரம் வேலை, 10ல இருந்து 5, அதுதான் நம்ம வேலை நேரம், அதுக்கு தான் சம்பளம். அவங்க இவ்வளவு சம்பளம் கொடுத்துட்டோம், அதனால ராத்திரி 8 மணி வரைக்கும் வேலை செய்யுங்க சொல்ல முடியாது. அப்போ ஒர்க்கிங் ஹவர்ஸ் ரொம்ப முக்கியம். ஆனால் அது நிர்வாகத்துக்கு சார்பாக மாற்றுவதற்கு தான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களுடைய அந்த கோரிக்கையுடைய எதிரொலி தான் இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி ஒரு வாரத்துக்கு 70 மணி நேரம் வேலை செய்யுங்க. ஒரு வாரத்துக்கு 70 மணி நேரம், 6 நாள்னா அப்போ கிட்டத்தட்ட 12 மணி நேரம். அடுத்தது வந்து இன்னொருத்தர் இருக்கிறார், சுப்பிரமணியம், லார்சன் டூப்ரியோ. அவர் சொல்றாரு, ஒரு வாரத்தில் 7 நாள் வேலை செய்யுங்க, 90 மணி நேரம் வேலை செய்யுங்க. அப்போ 7 நாள் 90 மணி நேரம்னா 12 மணி நேரத்துக்கு மேலே. எதுக்கு ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்றீங்க? வீட்டில் என்ன நீங்க சும்மா தூங்க போறீங்களா? எவ்வளோ நாள் மனைவியை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க என்று ஒரு மனிதாபிமானம் இல்லாத அளவுக்கு அவங்கெல்லாம் பேசுறாங்கன்னா அது ஏதோ தனிநபர்கள் இல்லை, எல்லாம் அரசாங்கத்துடைய எண்ணத்தை வெளிப்படுத்தக்கூடிய. இப்போ ஆந்திர பிரதேச மாநிலத்தை பார்க்கிறோம், 10 மணி நேரமாக வேலை நிறுத்தம் மாத்துறாங்க. சில மாநிலங்கள்ல 9 மணி நேரமா மாத்திருக்கிறாங்க. சில மாநிலங்கள் 12 மணி வரைக்கும் வேலை ஒரு நாளைக்கு வாங்கலாம் அப்படின்னு சட்டத்தை மாத்துறாங்க. அப்ப வேலை நிறுத்தம் என்பது ரொம்ப முக்கியம். அதை மாதிரி குறைந்தபட்ச ஊதியம், இந்தியாவில் இன்னைக்கு இருக்கக்கூடிய விலைவாசிக்கு ஒரு சிறிய குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு கூட சுமார் 26,000 ரூபாய் தேவை, 26,000 தேவை என்று கோரிக்கை வச்சிருக்கிறோம். ஆனா நேற்று கூட பார்த்தோம், குஜராத்தில் ஒரு உயர்நீதிமன்ற அந்த பிரச்சனையில பார்க்கிறோம், அவங்க வந்து 12,000 ரூபாய் கொடுக்குறாங்க அரசுலன்றாங்க. அப்போ 12,000ங்க 26,000ங்க எப்படி குடும்பத்தை நடத்த முடியும்? அதனால்தான் இந்த மாதிரி அவங்க தொழிலாளி கஷ்டப்படுறாங்க. அவன் அந்த சம்பளத்தை வச்சுதான் அவங்க இன்னைக்கு உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். அப்போ குறைஞ்சபட்ச ஊதியம் என்பது ரொம்ப அவசியமாகிறது. அடுத்தது நிரந்தர வேலை. இளைஞர்கள் வேலை கொடுக்கணும் என்பது மட்டும் இல்லை, நிரந்தர வேலையா இருக்கணும். அது இப்ப தற்காலிக வேலை, ஒப்பந்த முறையில வேலை, பிக்சட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட்னு புது பாலிசி சொல்றாங்க. அப்படின்னா 4 வருஷம் 5 வருஷம், அதுக்கு பிறகு அப்போ பிச்சைக்காரன் ஆயிடுவானா? அப்ப இந்தியாவில் இளைஞர்கள் தான் எதிர்காலம்னு சொல்லி அந்த இளைஞர்களுடைய எதிர்காலத்தை இப்படி இருட்டடிப்பு செஞ்சா எப்படி அவங்களுக்கு பாதுகாப்பு இருக்கும்? அப்போ அவங்க நிரந்தர வேலை போகணும். அது மாதிரி அடுத்த ஒரு பிரச்சனையாக பார்க்கிறோம். இப்படி தொழிலாளர் சட்டங்கள் எல்லாமே இப்போ வந்து தொழிற்சாலை சட்டம் இருக்கு, ஃபேக்டரி சட்டம். அந்த ஃபேக்டரி சட்டம் எங்க பொருந்தும்? 100 தொழிலாளிக்கு மேல ஒரு தொழிற்சங்கம், ஒரு தொழிற்சாலை இருந்தா அங்க ஃபேக்டரி சட்டம் பொருந்தும். அப்ப ஃபேக்டரி சட்டம் பொருந்தினா அங்க வந்து மெட்டர்னிட்டி ஆக்ட் சட்டம் பொருந்தும், வேலை நேரம் பொருந்தும், ஒர்க்கிங் ஹவர்ஸு, அவங்களுக்கு வந்து பிஎஃப் கொடுக்கணும், கிராச்சுவிட்டி கொடுக்கணும், ESI இருக்கு, ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் இருக்கணும், கேன்டீன் இருக்கணும். அது மாதிரி ஒரு தொழிலாளியை வந்து இன்றைக்கு தற்காலிகமாக அவங்க வந்து லே ஆஃப் செய்யணும் அப்படின்னா அரசாங்கத்தோட பர்மிஷன் வாங்கணும், தொழிற்சாலையை மூடணும் அப்படின்னா அரசாங்கத்தோட அனுமதி வாங்கணும். இப்படி சட்டம் இருக்கு. இப்ப இந்த ஃபேக்டரி சட்டத்துல எது எது இன்றைக்கு செல்லும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 100 தொழிலாளி இருந்தானா ஃபேக்டரி சட்டம். அந்த 100 300 ஆக்குறான். அப்படி 300 ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா நமக்கு பெருசா தெரியல 100க்கும் 300க்கும் என்ன வித்தியாசம். ஆனா 100 300 ஆக்கிட்டாங்கன்னு சொன்னா சுமார் 75% தொழிற்சாலைகள் இந்த தொழிற்சாலை சட்டத்துக்கு வெளியில போயிடும். ஃபேக்டரி சட்டம் பொருந்தாது. அப்படின்னா அங்க வந்து மகப்பேறு விடுப்பு கிடையாது, அங்க எந்த விதமான சலுகை கிடையாது, பிஎஃப் கிடையாது, கிராச்சுவிட்டி கிடையாது, சம்பள பட்டுவாடா உறுதி கிடையாது. எல்லாம் எப்ப வேணாலும் மூடலாம், எப்ப வேணாலும் யாரை வேணாலும் வீட்டுக்கு அனுப்பலாம். ஒரு காட்டு தர்பார். அப்ப ஒரு சின்ன மாற்றம் மாதிரி தெரியுது, ஆனா மிகப்பெரிய பாதிப்பு. இப்படி சட்டங்களை வந்து மாத்தணும் அப்படின்னு சொன்னா அப்ப தொழிலாளி இருக்க மாட்டான், தொழிற்சங்கம் இருக்காது, எதிர்ப்பு இருக்காது. எதிர்ப்பு இல்லைன்னு சொன்னா அவங்க நினைத்த இந்த நவீனமயமாக்கல், தாராளமயமாக்கல், தனியார் மயமாக்கல், உலகமயமாக்கலை எளிதாக கொண்டு சென்று விடலாம். அப்ப மக்களால போராட முடியாதுன்னு நினைக்கிறான். அப்போ தொழிலாளி போராட வேண்டியது முக்கியம், அவனுடைய உரிமைக்காக, அவனுடைய ஊதியத்திற்காக, அவனுடைய பாதுகாப்புக்காக. இது அவன் பண்ணணும். அதே மாதிரி தொழிலாளி என்று சொல்லும்போது இன்றைக்கு ஆர்கனைஸ் ஒர்க்கர், அன்ஆர்கனைஸ் ஒர்க்கர்னு பார்க்கிறோம். திரட்டப்பட்ட தொழிலாளி, திரட்டப்படாத தொழிலாளி. பேங்க்ல நம்ம வேலை செய்யறோம்னா நம்மளாம் திரட்டப்பட்ட தொழிலாளி, நமக்கு யூனியன் இருக்கு, அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 கோடி இருப்போம். ஆனா ஒரு 40-45 கோடி தொழிலாளர்கள் திரட்டப்படாமல் அன்ஆர்கனைஸ்ட் ஒர்க்கர்ஸா இருக்காங்க. அவங்களுக்கு யூனியன் கிடையாது, உரிமை கிடையாது, பாதுகாப்பு கிடையாது, சட்டம் கிடையாது. அந்த மாதிரி ஒரு ரொம்ப மோசமான கொடூரமான சுரண்டலுக்கு உட்பட்டிருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு யாரு போராட முடியும்? அவங்களுக்கு யூனியன் கிடையாது. நமக்கு யூனியன் இருக்கு, பைபார்டைட் இருக்கு, AIBEA இருக்கு, போராடுறோம், தலைவர்கள் நம்மளை வழிகாட்டி இருக்கிறாங்க, அதுபடி போறோம். இது மாதிரி பல தொழிற்சங்கங்கள் இருக்கு. ஆனா தொழிற்சங்கமே இல்லாம பாதுகாப்பு இல்ல இருக்க தொழிலாளிக்கு 40-45 கோடி தொழிலாளிக்கு இந்தியாவில என்ன பாதுகாப்பு?
அவங்களுக்காக நம்ம போராடணும். அப்ப அவர்களுக்கு சட்டம் வரணும், அவங்களுக்கு இன்று குறைந்தபட்ச உரிமைகள் கொடுக்கணும். அதுக்காக இப்ப நம்மளை போராடுவதை பார்த்து அவங்களும் போராடணும்னு நினைக்கிறாங்க. மறுபக்கத்தில் இந்தியாவோட அடிப்படை ஒரு தொழில் அப்படின்னு பார்த்தோன்னா விவசாயம் தான். 65-70% மக்கள் விவசாயத்தை நம்பி இருக்கிறாங்க. ஆனா விவசாயத்துடைய உற்பத்தியுடைய அந்த குறியீடு கண்ட்ரிபியூஷன் டு GDP பார்த்தீங்கன்னா 30ல இருந்து இப்ப 12%, 10% ஆயிடுச்சு. அப்ப அதிகமான மக்கள் விவசாயத்தை நம்பி இருக்கிறான். ஆனா பொருளாதாரத்துக்கு அவங்களால உதவ முடியல. காரணம் அவ்வளவு நெருக்கடி. இதை என்ன கேட்கறாங்க அவங்க? நாங்க விளைச்சல் செய்யும் பொருளுக்கு நியாயமான விலை கொடு, குறைஞ்சபட்ச நியாயமான விலை, மினிமம் சப்போர்ட் பிரைஸ். இது டாக்டர் MS Swaminathan போன்ற விஞ்ஞானிகள் சொல்லியிருக்கிறாங்க. எவ்வளோ அவன் கொள் விலையோ அது மேல கூட போட்டு ஒரு போட்டு கூடியாது. இது என்ன பிரச்சனை? இதை அரசாங்கம் ஒத்துக்கொள்ள மாட்டேன்னு சொன்னா விவசாயிகள் போராடுறாங்க, விவசாய கூலிகள் போடுறாங்க, விவசாய தொழிலாளி போராடுறாங்க. அப்போ இப்படி எல்லாரும் போராட வேண்டிய நிர்பந்தத்திற்கு நம்ம தள்ளி விட்டுருக்கிறாங்க. இதுல மகிழ்ச்சி என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவில் தொழிலாளி வர்க்கம் ரொம்ப எப்பவுமே வந்து தனித்தனியாக டிவிஷன், ஒற்றுமை இல்லாமல் இருந்தது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா எல்லா 10 தொழிற்சங்கம், மொத்தம் 11 மத்திய தொழிற்சங்கம் இருக்கு. அதுல அரசுக்கு சார்பான இந்த BMS தவிர மீதி 10 தொழிற்சங்கங்கள் ஒன்னா இருக்கு. எல்லாரும் இடதுசாரி கிடையாது. அதுல காங்கிரஸ்காரங்க இருக்கிறாங்க, சோசியலிஸ்ட் இருக்கிறாங்க, மாநில அரசை சார்ந்த கட்சிகள் இருக்காங்க, எல்லாரும் இருக்கிறாங்க. அரசை சார்ந்த BMS கூட என்ன சொல்றாங்க, இந்த போராட்டத்தை நாங்கள் எதிர்க்கவும் மாட்டோம், வரவேற்க மாட்டோம். ஆனா எதிர்க்க முடியாது, ஏன்னா நியாயமான போராட்டம். அப்போ இந்த எல்லா தொழிற்சங்கம் ஒன்னா இருக்கிறாங்கன்னா அவங்க மற்றவங்களுக்காக நம்ம போராட வேண்டிய கடமையை உணர்ந்து நம்ம அறைகோள் கொடுத்துருக்குறாங்கன்னா, பேங்க் எம்ப்ளாயிஸ் அதுலேருந்து நம்ம தள்ளி நிற்க முடியுமா? பேங்க் எம்ப்ளாயிஸ் அவங்கள பார்த்து போராட்டத்தை பார்த்து தான் நம்ம இன்றைக்கு தொழிற்சங்கத்தை ஆரம்பிச்சாங்க அப்படின்னு நம்ம வரலாற்றை பார்க்கணும். ஆகவே இந்த இந்திய தொழிலாளி வர்க்கம் போராடும் போது அவங்களோடு சேர்ந்து நம்மளும் இருக்கணும். அது மட்டும் இல்லை, நம்ம துறையிலே இருக்கு. எந்த நேரத்திலும் தனியார் மயம் செய்வேன்றான். ஏற்கனவே 2 லட்சம் இடம் காலியா இருக்கு. அதை ஆட்களை நியமனம் செய்யணும்னு கேட்கிறோம். இளைஞர்கள் வேலை செய்யறாங்க, அதிகமான ப்ரெஷர் வேலை. அதனால தான் அவங்க 5 டே பேங்கிங் அதெல்லாம் கேட்குற ரொம்ப நியாயமானது. ஆனா அதிகமான ஆட்களை கொடுத்தா ஒர்க்கு ப்ரெஷர் இல்லாம நல்லா சந்தோஷமாக மகிழ்ச்சியாக செய்வாங்க. இன்னொரு விஷயம், ஆட்களை கொடுக்கல அப்படின்னு சொன்னா சேவை கொடுக்க முடியாது. சேவை தரம் குறைஞ்சா பொதுமக்கள் அரசாங்க வங்கியிலிருந்து இங்க சேவை சரியில்லை, தரம் சரியில்லைன்னு தனியார் வங்கி போயிடுவாங்க. இப்படி பல விஷயங்கள்ல அரசாங்கம் திட்டமிட்டு ரூம் போட்டு யோசிப்பாங்கன்னுவாங்க. அந்த மாதிரி ரூம் போட்டு யோசிக்கிற மாதிரியாக திட்டமிட்டு பல்நோக்கு வகையில நம்மளுடைய இயக்கத்தையும் மக்களையும் நம் உரிமைகளையும் நசுக்க பார்க்கறாங்கன்னு சொன்னா அது எதிர்க்க வேண்டிய ஒரு கடமை நமக்கு. நாம போராடணும். நம்மளை பார்த்து பாதுகாப்பு இல்லாத தொழிலாளிகளும் இனி போராட வேண்டிய துணிவு பெற வேண்டும். அதை விட அதிகமாக பொதுமக்கள் விலைவாசியினால மற்ற பிரச்சனைகள்னால இன்னைக்கு ரொம்ப நசுக்கப்படுறாங்க. அவங்களுக்கு ஒரு விடுவு வரணும்னு சொன்னா ஒரு எதிர்ப்பு போராட்டம் வரணும். அதுக்கு ஒரு விடிவெள்ளியாக ஒரு எக்ஸாம்பிளாக, முன்மாதிரியாக இன்னைக்கு இந்த தொழிற்சங்கங்கள் போராடுறோம். அதில் AIBEA நம்ம கலந்து கொள்வது ரொம்ப பெருமையாக இருக்கு. 1946லேருந்து நான் எல்லா போராட்டத்திலும் நம்ம கலந்துட்டு இருக்கிறோம். இது அரசியல், இது நம்ம சம்பந்தம் இல்லை. இப்போ குறைஞ்சபட்ச ஊதியம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னா அது அவன் அரசியல், அது கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்ம அரசியல். எல்லாருக்கும் இன்றைக்கு வந்து ஓல்டு பென்ஷன் கிடையாது, புதிய பென்ஷன். பேங்க்லேயும் 8 லட்சம் பேர்ல 6 லட்சம் பேர் புது எம்ப்ளாயிஸ், அவங்களுக்கு பழைய பென்ஷன் கிடையாது. அப்போ பழைய பென்ஷன் கிடையாதுன்னு சொல்றது அவன் அரசியல், அவங்களுக்கு பழைய பென்ஷன் கொடுக்கணும் அப்படின்றது நம்ம அரசியல். அப்போ எல்லாமே அரசியல் தான். அரசாங்கத்துடைய முடிவு அரசியல் தான், அது எதிர்க்கிறதும் அரசியல் தான். நாம் எதுல விழிப்புணர்வா இருக்கணும்? அரசியல் கட்சி மூலமாக நம்ம அதாவது ஒற்றுமை வந்து போயிடக்கூடாது, வேற்றுமை வந்துடக்கூடாது, டிஸ்யூனிட்டி இருக்கக்கூடாது. மத ரீதியாக, ஜாதி ரீதியாக, கட்சி ரீதியாக நம்ம பிளவுபடாம ஒன்னா இருக்கணுங்கிறதெல்லாம் கவனமா இருக்கணும் ஒழிய தொழிற்சங்க அரசியலிருந்து, மக்கள் அரசியலிருந்து, தொழிலாளி அரசியலிருந்து நம்ம தள்ளி போயிடக்கூடாது. ஆகவே AIBEA இதுல ரொம்ப பெருமையாக நம்ம கலந்து கொள்றோம். AIBOA, பெஃபி அவங்களும் இதுக்கு அறைகோள் கொடுத்திருக்கிறாங்க. மகிழ்ச்சியாக ஐபோ, NCB, இன்பெஃப், இன்பெக் அவங்க எல்லாருமே இதுக்கு ஆதரவு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி LICயில் All India Insurance Employees Association, All India LIC Employees Federation, General Insurance Employees All India Association அவங்களும் இதில் கலந்துக்கிறாங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் தாக்குதல் இருக்கு, தொழிற்சங்க இயக்கத்திற்கே ஒரு தாக்குதலாக இருக்கு. ஆகவே இந்த போராட்டம் என்பது ரொம்ப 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 நம்ம கடமை உணர்வோடு பொறுப்புணர்வோடு கலந்து கொள்ள வேண்டிய ஒரு போராட்டம். ஆக வருகின்ற 9ஆம் தேதி அன்றைக்கு இந்த வேலை நிறுத்தத்தை நாம் உற்சாகமாக முழு மனதோடு வரவேற்பது மட்டுமல்ல, வெற்றியாக மாற்ற வேண்டியது நம்ம கடமை. செய்வோமா? நன்றி.